இங்க திரு அன்புமணி அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாமக அப்படிங்கிறது அதனுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் தான் இருக்காரு. சோ நம்ம கையில தான் பாமக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தணும். மேலும் அவருடைய சுற்றுப்பயணம் நாளுக்கு நாள் செல்வாக்கு அதிகரிச்சுட்டு இருக்கு. அந்த வட்டாரம் சார்ந்த அந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்தும் அதிக அளவுல பேசுறாரு. அந்த பேச்சுக்கு வரவேற்பும் கிடைக்குது. அது ஆளும் திமுகவுக்கு குடைச்சலாகவும் இருக்கு. இங்க மருத்துவர் ஐயா அவருடைய டீமுக்குமே குடைச்சலா இருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்கள் கையில தான் பாமக இருக்கு அப்படின்னு நிரூபணம் ஆகிறது. நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்ட விதிகள் எல்லாமே அன்புமணி அவருடைய கையில தான் பாமக என்பதை உறுதிப்படுத்துவதா இருக்கு. இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மருத்துவர் தொடர்ந்து இப்படி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. பொதுக்குழு கூட்டம்னு அவரே அறிவிச்சிட்டு இருக்காரு. அவங்களுடைய டீம் தான் தவறா நடந்துட்டு இருக்காங்க. ஆளும் திமுகவுக்கு அன்புமணியுடைய பயணம் நெருக்கடியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதால தான் அவங்க இன்னொரு பக்கம் மருத்துவர் ஐயா பின்னாடி இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. பாமக என்பது அன்புமணி அவர் கையில தாங்க, அவருக்கு தான் பவர், முழு அதிகாரமும் இருக்கு. அவை எல்லாமே இந்த பொதுக்குழு கூட்டத்துல நிரூபணம் ஆகிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப சென்டிமெண்டா பேசுற மாதிரி மருத்துவர் ஐயா பேசியிருக்காரு. இதெல்லாம் எடுபடாது தொண்டர்கள் நிர்வாகிகள்கிட்ட அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அன்புமணி அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சில முக்கிய நிர்வாகிகள்.